காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி பிரியாணி வறுவல் பண்ண போகிறோம். அப்புறம் சில்லியும் போட போகிறோம். வாங்க இன்னைக்கு நல்ல நாட்டு வெடக்கோழி போய் இன்னைக்கு க்ளீன் பண்ணலாம் வாங்க.
வாங்க போகலாம்.
தண்ணி செம்ம சூடாக இருக்குமாமா.
இந்தா
கோழி இதுக்குள்ளேயே வந்துச்சுன்னா நம்ம எப்படி சாப்பிட்றது? தண்ணி செம்ம ஹீட்டு. போடுவோமா நம்மளோட வெடக்கோழியை? ஆய் வெடக்கோழி. ம்
அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
நம்ம வீட்டு நாட்டுக்கோழி
ஆமாம், நாக்கில் எச்சி வருது, பனியும் பெய்யுது, குளிருது.
பாருங்க. எங்க வீட்டு அழகி பொண்ணு காலையிலேயே அடுப்பத்தை வச்சுனே குளிர் காய வந்துருச்சு. அதுவும் ஒத்த காலில் நின்றுட்டு குளிர் காயுது பாருங்க.
இன்னைக்கு நாட்டுக்கோழி பிரியாணி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
மஞ்சுக்குட்டி,
நாலு நாளைக்கு ஆகிற மாதிரி.
அப்ப நாளைக்கு நீ சோறாக்குறாள் இல்லையா?
ஆமாம், ஃபுல் கட்டு கட்டி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ வச்சிங்க வச்சிங்க, கொஞ்ச நேரம் பொறுங்க. இது ஒன்றும் பிரைலர் கோழி இல்லை, போட்டோடனே புஷ்ன்னு சா இதாக மேலே வர்றதுக்கு.
ஆமாம், நாட்டுக்கோழி.
ம் ஏன்னா அப்படி பனிக்கு.
ஆ நான் பார்த்து ஆக பண்ண மாதிரியே சின்னதாக வளர்க்குறோம். நம்ம வீட்டுக்கு தேவையானதை வேணும்ன்ட்டு எடுத்துகிட்டு மீதி விற்றுருவோம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி பாருங்கள், குஞ்சு பறிச்சிருக்குது. இதுவும் பத்து இருபது முட்டை வச்சேன், பதிமூணு முட்டை தான் பறிச்சிருக்குது. மீதி ஏழு முட்டை கூழாக போயிடுச்சு. வெளியே திறந்து விடலாம், திறந்து விட்டா அந்த கழுகு இது மாதிரி காக்கா எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுது. அதனால் உள்ளாரியே இருக்கட்டும், ஒன்று கொஞ்சம் பெருசாக வரைக்கும் உள்ளாரியே வளர்க்கட்டும்ட்டு விட்றோம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இவங்க தாங்க எங்கள் சமையல் மாஸ்டரு,
ம் ம் டம்மி மாஸ்டர் நான், என்னை எப்படி சமையல் மாஸ்டருங்கிறாரு.
சமையலில் எக்ஸ்போர்ட்.
ஆமாம் ஆமாம். ம்
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்தாங்க, அப்புறம் போனால் போதுன்ட்டு இங்கே வந்துட்டாங்க.
ம் ம் சோ என் சமையல் நல்லா இல்லைன்னு க அப்படியே என்னை கலாய்க்கிறாராமா.
உண்மையை தான் சொல்கிறேன் ஜெயந்தி, இதில் கலாய்க்கிறதுக்கு என்ன இருக்குது?
உண்மையாக சொல்கிற மாதிரி தெரில, நக்கல் பண்ணுற மாதிரியே தெரியுது.
ம் ஆ நெருப்பு எப்போ ஆல்ரெடி எரிஞ்சிக்கிட்டு தான் ஜெயந்தி இருக்கு.
நெருப்பு போட்டிங்களா? இதை போய் அப்படியே நெருப்பில் காட்டி எடுத்துட்டு வாங்க பார்ப்போம்.
கொண்டா இப்போ இந்த கொதி கொதிக்குது சாமி, பச மாதிரி என்ன வருது பாரு. இதெல்லாம் வேறு எந்த கோழியிலும், நாட்டுக்கோழி தவிர்த்து வேறு எந்த கோழியிலுமே இது மாதிரி வராது. அங்கே பாரு, இந்த என்ன மாதிரி வருது பாரு, வடியுது பாரு.
யாருக்குடா சிக்கன் லெக் பீஸ் வேணுமா?
ம்
ஆமாம், ஹெல்ப் பண்ணுங்க வாங்க. ஒரு வாரத்துக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறாங்கிறாரு சாப்பாட்டை. சோறை பற்றிங்க தான்.
ம் என்ன ஹெல்ப் பண்ணுறது?
சிக்கனுக்கு உங்கள் பையனுக்கு லெக் பீஸ் வேணுமா?
ம்
அப்படியே உரிச்சு வைங்க.
நாளையமாக எடுத்துரு.
சுரு வச்சா
ம் நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி
பாருங்க, லெக் பீஸோட இன்னைக்கு.
காலங்காத்தால ஒரு பொம்பளை புள்ள அரிஞ்சிட்டு இருக்காளே, அவளுக்கு ஏதோ ஒரு வேலை செய்வோன்னு இல்லை, கரும்பு தின்னுக்கிட்டு இருக்காரு மனுஷன். ம்
இருந்தாலும் உன் கைப்பக்கம் வராது.
கறி அரிய கூடவா ஏன் கை போக்குவோம்?
ஆமாம், நீ என்ன பொறுப்பாக செய்வா, எனக்கு பொறுப்பு பத்தாது.
நீங்கள் பருப்பா செய்வீங்களாக்கும்? ம் ம் நோகாம தப்பிக்கிறதுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி போட்டு வேலையை பார்க்கறது காலங்காத்தால.
ம் ம் சீக்கிரம் சீக்கிரம் ஜல்லி மாடு பார்க்க போகணும்.
ம் ம் கிளம்புங்க கிளம்புங்க, நேரம் இருக்க காற்று வரட்டும்.
சாப்பிட்டு தான் போகணும்.
இதோ சமைச்சிட்றேன், இதெல்லாம் எடுத்துட்டு நானும் சமைச்சு தரேன்.
ம்
சாப்பிட்டுட்டு போய் ஜல்லி மாட்டை பிடிச்சிட்டு வாங்க.
ம் ம்
அவங்கள பிடிச்சிட்டு போகணும்.
ஏற்கனவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சது போதும்.
ஓ வீர தழும்பாக்கம். ம் ம்
ம்
பாருங்க, எல்லாரும் ஜல்லி மாட்டை பார்க்க போகிறாங்க.
போட்டேன், யாரோ போட்டோம்.
நீங்கள் போகலையா?
ம் நம்ம சமைச்சு சாப்பிட்டு நீட்டாக படுப்போம்.
கேட்டால் பிரியாணி ஒரு சாக்கு சொல்லிட்டு தெரியுது. பொருளெல்லாம் வச்சு பாதுகாத்துட்டு
ம் ம்
பியூர் முட்டை எப்படி பத்தியா? இந்தாங்க முட்டை.
நாட்டுக்கோழி முட்டை.
இதுதான் அது பெருசாகும். சாப்பிட சாப்பிட டெய்லி ஒன்று ஒன்றா ஊறி ஊறி பெரிய முட்டையாக வரும்.
இந்த பிள்ளைங்களாம் வந்து ஆளுக்கு ஒரு வேலையை கூட செய்யலாம், எல்லாம் செய்ய மாட்டேங்குதுங்க. எல்லாம் ஆளுக்கு ஒரு முறையில் செல்லு பார்த்துட்டு படுத்துட்டு இருக்குங்க.
எல்லாம் செய்வாங்க அவங்களாம். நீங்கள் ஜல்லி மாடு பார்க்கணும், முசுல செல்லில் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அப்படியா?
ம்
ஆ போய் கேட்டா ரவி ஒத்துக்கோ போ.
இருமா,
என்னாச்சு? ம்
எங்கே விறகடுப்பா இல்லை விறகடுப்பு தானே?
எப்பயும் போல் விறகடுப்பு தான். இது எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு சமைச்சிடலாம்.
ம் ம் ம்
ஏன்னா விறகடுப்பில் செய்கிறது தான் நல்லாயிருக்கும். நம்ம எப்பவுமே விறகடுப்பில் தானே செய்வோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்ன புதுசாக கேட்குறீங்க? ஸ்டவ்வில் சமைக்கிறத விட டக்குன்னு விளையாடல.
இஞ்சி இப்போ வாங்கிட்டு வந்தியா?
எல்லாம் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். நிறைய ஜல்லி மாடு ஊருக்குள்ளே விட்டுட்ருக்காங்க. போயிட்டு அவங்க அத்தை வரத்துக்குள்ளே நாமளும் சமைச்சு முடிச்சிடலாம். தக்காளி எடுங்க.
ஆ தக்காளி எங்கே?
ம் எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன்.
அங்கே பாரு, அங்கே தான் இருக்குது.
சரி, கொஞ்சம் இஞ்சி உரிச்சு வைங்க.
நான் கூடலாம் வெடி வெடியா ஊற்றிருக்கேன்.
அப்பயும் பத்தல, இன்னும் கொஞ்சம் நிறையா உரிச்சு வைங்க. வாங்க வாங்க, டக்குன்னு நேரம் ஆச்சு, மணி பத்தாகுது.
நான் ஒன்று விட்டு அங்கே போய் நடந்துட்டு வாரேன்.
சுண்டக்காய் பறிச்சாச்சா?
பறிச்சாச்சு. நான் என்ன அந்த வரப்பு வைக்காண்டே என்னால் வர முடியல.
சுண்டக்காய் ஆர்டர் பண்ணவரும் இவர் தான். இவரை நடக்கூட வேண்டியதானே, உங்களை யார் நடந்து போக சொன்னா?
நான் போகிறேன் இல்லை, நான் விடாம விட்டுருக்கணும்.
ஆ இதுல வேற ஜல்லி மாடு இப்போ வருதுன்னு தெரிஞ்சு அவங்க போய் பறிச்சுட்டு வராங்க.
கேட்டால் நான் இல்லைன்ட்டு போகிறேன்.
அப்படி இல்லை, உங்களை நம்பி தானே அவர் கேட்டாரு. அப்புறம் நீங்க தானே போய் பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்கணும் அவருக்கு.
எங்களை என்ன என்னை நம்பி வரக்கு நான் கேட்க சொன்னேனா?
இதெல்லாம் தப்பு.
என்னை நம்பி நான் கேட்கவே சொல்லலையே எதுவுமே.
ம் ம் இந்த வாய்க்கு இன்னும் குறைச்சல் இருக்காது. சொன்ன வார்த்தையை காப்பாற்றுற பழக்கமே கிடையாது. அது போங்க.
காப்பாற்றுற பழக்கம் இருக்குது.
ம் அப்பப்போ இல்லையா?
இன்னும் நான் வேலை செய்கிறதுக்கு முளைச்சிக்கிட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை.
உங்கள் அம்மா பாருங்க, இஞ்சி உரிக்க சொன்னால் பூண்டு உரிக்குது.
வேலை
பொங்க வந்ததுமா, பொங்க தான் சிறப்பான நோம்பியே. பொங்க வந்ததும் போதுமா வேலையா?
சரி, இப்ப பொங்கல் சாப்பிட்டீங்கல்ல?
காது கிழிஞ்சே போச்சே.
இல்ல பொங்கல் சாப்பிட்டீங்கல்ல? இன்னைக்கு அப்படியே படுத்துக்கிட்டு டிவியில நிறைய ஜல்லி மாடெல்லாம் பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த வலியெல்லாம் மறந்து போயிடும்.
இன்னும் எத்தனை பூண்டு போதுமா? இஞ்சி
இன்னும் உரிங்க, எல்லாம் வேலையை கண்டா அப்படியே கடுப்பாயிடுவீங்க.
எது பிள்ளைங்களா நான்
ஆளுங்கெல்லாம் எல்லாம் டிவி பார்த்துக்கிட்டு இருக்குது, செல்லு பார்த்துக்கிட்டு இருக்குது.
எல்லாம் உள்ள பாருங்க, எல்லாம் விளாண்டுட்டு இருக்குதுங்க. செல்லுல ஜல்லி மாடு பார்த்துட்டு இருக்கானுங்க.
ஆளுக்கு ஒரு வேலையை செய்கிறாள் நேராக வந்து நல்லா பாரு.
நம்ம
அவங்களாம் ஜல்லிமாடு பக்கம் போட்டாங்க.
அவங்க போட்டோம். ரோடு நிறைய ஜல்லி மாடு.
யாருக்கா
நான் போகல ஊருக்குள்ள.
ஐயோ நான் வரையிலேயே மாடு எழுப்புற வந்தது.
ம்
அதுக்குள்ளே துப்பானாக்கிட்டுல அது இருந்துக்கிட்டு ஏமா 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 பார்த்து போமா பார்த்து போமா
ம்
பார்த்து அப்புறம் மாடு உன்னை தூக்கி பந்தாடிட போத. இப்படி இப்படி இப்படி
வந்து ஆடுக்குள்ள ஒரே வேலையை.
ஏன் அப்படி சொல்லுகிறாய்?
எதுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு களம் ஓட்டணும்ல.
எங்களுக்கெல்லாம் துணையா இரு.
என்னத்த இருந்தாலும் ஊருன்னா
இவருக்கெல்லாம் துணைக்கு வேணாம், இருக்கிறவங்களுக்கு வேணா துணைக்கு வச்சுக்கலாம்.
இருக்கிறவங்க யார் துணைக்கு?
சரி, எங்களுக்கு உங்க பையனுக்கு இல்லைனால எங்களுக்கு
இதான் மிக்சி சார், இதானே
கொண்டாங்க. அதான் மிக்சி சாறு. இப்ப என்ன ஸ்கூல் சாரை கூட்டு வரையாடுது?
அதுதான் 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 அதில் போட்டு
ஸ்கூல்ல இருக்கிற வாத்தியாரியா கூட்டு வர சொல்றாங்க. மிக்சி ஜார் எடுத்துட்டு போனா சாரம்.
ஏதோ வாயில தெரியாம வந்துருச்சு சாமி, நான் தெரியாம சொல்லிவிட்டேன்.
பிள்ளைங்கள்லாம் ஆளுக்கு ஒரு பூண்டு உரிக்க சொல்லக்கூடாது.
சே சரி, இந்த புதினா கீரையை வாச்சு உரிச்சு வைங்க.
அடிச்சுக்கிட்டு போறாங்க.
பூண்டு உரிச்சாதான் உங்களுக்கு கை வலிக்குது.
அதை உரிச்சே பாப்பா
புதினாக்கிலே உரிச்சு வைக்கிறதா?
ஆஞ்சி வைங்க, ஆஞ்சி வைங்க சார்.
ஆ
ஆஞ்சி வைங்க. போய் இப்போ ஆம்பளைங்க பிரியா பிரியாணி சோறாக்குறாங்க.
உங்களோட பேசி பேசி எனக்கு பேசி அதானே.
ம்
உங்க பிள்ளைய நீங்க ஒரு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாத வளர்த்து வச்சிருக்கிறீங்க.
எனக்கு தெரியாது சாமி.
அப்புறம் பிரியாணி ஆக்க வரான் பிரியாணி.
அப்புறம் எல்லா வேலையும் நான் செய்கிறேன்.
ம் அதான், அதுதான் தப்பு.
ம்
எல்லாத்தையும் கத்து கொடுத்துருக்கணும்ல.
ஆமாம்,
பொம்பளை புள்ள மட்டும் எந்த வேலையும் கத்துட்டு வரலாம். உங்க ஆயா இதை தான் கத்து கொடுத்தாங்களா உங்க அம்மா வீடுன்னு கேக்குறீங்களா? அப்புறம் உங்க பையனுக்கும் நீங்க கத்து கொடுத்துருக்கணும்ல.
எல்லாருமே பொம்பளை பிள்ளைங்களும் ஆம்பளை பிள்ளைங்களும் எல்லாருமே கற்று வச்சுருக்கணும் எல்லா தொழிலும்.
அப்புறம் ஏன் உங்க பையனை கத்து கொடுக்கல?
இது எப்படி உரிக்கிறது? சரி, நீ தானே சொன்ன உரிக்கிறதுன்னு.
உரிக்கிறது எப்படி கையில் தான் உரிப்பாங்க.
எப்படி ஆயறது?
பா
எப்படி கையில் தான் ஆய்வாங்க.
பாத்துக்க.
கையில தான் ஆயுவாங்க.
சரி, அந்த கீரையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து அந்த கீரை தனியா தாள் தனியா எடுத்து வைங்க பாப்போம்.
ஒவ்வொரு தலையாக பறி. இப்போ ஒரு தலை த தலையை எடுத்து பறி.
ம்
தலைவா
ஆ தலையை தான் எடுத்து பறி. ஆஹா என்ன கிண்டலில் கேட்ட.
உங்க அம்மா தலையில பேனா பார்க்க சொன்னா உங்கள?
நீ தானே தலை எடுத்து பறின.
நான் தலையை தான் பறினேன். புதினா தலையை பறினேன். என் தலையை பறிக்க வேணாம்.
உங்க அம்மா தலையில நிறைய பேன் இருக்குதா, பொறுக்குறீங்களா?
என் தலையில் பேனுலாம் இல்லைப்பா.
அப்புறம் ஏன் உங்க பையன் உங்க தலையில கை வச்சாரு?
அது தலை பறிக்கிறதுக்கு தலையை பறிக்கிறாப்புல.
ஊருக்குள்ள நிறைய ஜல்லி மாடு போகுது, போய் பார்க்க போனா போக மாட்டேங்குதுங்க.
போய் பார்த்துட்டு வரலாம்ல.
யாரும் போக மாட்டேங்குதுங்க. வீட்டுல இருந்து டிவியில பாத்துட்டு இருக்குதுங்க.
ம் ஆ டிவியில் பார்க்குது, அங்கே போய் நேரில் பார்க்குறது எப்படி டிவி?
எல்லாம் டிவியிலே ஜல்லி மாடு பாக்குற கேசுங்க செல்லுலயே.
எவ்வளவு கூட்டம் வெளியே ஊருக்குள்ள இருக்கு தெரியுமா?
நான்லாம் இந்த கூட்டத்தெல்லாம் எங்க போய் பாக்குறது?
ஏ அப்பா செம கூட்டம்.
ரோட்ல பாருங்க எவ்வளவு காலை போகுது, ஓடி ஓடி வருது காலை.
ஐயோ அப்பா சாமி, நான் நான் போ போயிட்டு கா காய இங்கேருந்து போனேன்.
பைக் போறது கூட வழி இல்லாம. ம்
அம்பு இருந்தாப்புல வாமா வாமான்னாப்புல.
ம் நான் நேத்தே பார்த்தேன்.
அப்புறம் வரங்கன்னு நேற்று பார்த்தியா?
நான் கோயில்ல பார்த்தேன்.
ஆ அப்புறம் எல்லாம் ஒ எல்லாம் உரம்பரை வந்திருக்க மாட்டேங்குது.
நாங்க கோயிலுக்கு போனோம், குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு, பட இதுக்கு படைக்கிறதுக்கு. ம் சரி, நீங்க அப்படியே பேசிட்டே இருங்க, நான் போயிட்டு இந்த இதெல்லாம் அரைச்சிட்டு வரேன்.
உரம்பரை வந்திருக்க மா தம்பி இருந்துக்கிட்டு ஏம்மா அரைச்சிட்டு வரீங்களா?
ம் சொல்லு சொல்லு, என்கிட்ட
ம் அதான் கதை கேட்கறதுக்கு அங்க ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லுங்க.
அப்புறம் சுண்டைக்காய் வேணுன்னே, அப்புறம் பூசணிக்காய் வேணுன்னே, அப்புறம் போ கத்தி கொடுத்து போய் பூசணிக்காய் அறுத்துக்கிட்டு சுண்டைக்காய் பறிச்சிட்டு வாமான்னாப்புல.
ம்
அப்புறம் போய் பறிச்சிட்டு வந்தேன். அப்புறம் அது தம்பி பால் எடுத்துகிட்டு போயிட்டாப்புல.
ஆமா, எங்க இங்க இருந்து சேரை காணோம்.
அப்புறம் பாப்பா இருந்துக்கிட்டு சாப்பிட்டு போவோம். தூக்கிட்டு வரையில ஜல்லி மாடு வருது. ஜல்லி மாடு வருது. சுப்பா நாய்க்கு வீட்டில் அவங்கெல்லாம் போகிறாங்க. ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஒதுங்கி போ ஒதுங்கி போ ஒதுங்கி போன்னாங்க. அப்புறம் ஒரு பக்கமாக ஓரமாக ஒதுங்கி, அப்பா சாமி வர்றதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு போ. ம் போதும் போதும்னு வந்துருச்சு. ராதிகா ரவி எல்லாம் போகிறாங்க.
போவ இந்த சைடு நானே வைக்கிறேன்.
கிகிலி புலி ஜல்லி மாடு பார்க்க போ.
எடுத்துலேருந்து
வீரர்கள்லாம் இங்கே தான் சாப்பாடு.
எல்லாருக்கும் நீங்க பிரியாணிமா.
ஜல்லி மாடு பிடிக்கிறவங்களுக்கு, பிடிச்சிட்டு வரவங்களுக்குலாம் இங்கே தான் பிரியாணி சாப்பாடு இன்னைக்கு.
அப்ப மாடு விடுறவருக்கு இல்லையா?
மாடு விடுறதுக்கும் உண்டு இன்னைக்கு. ஜல்லி மாடு பிடிக்கிறவங்களுக்கு, மாடு விடுறவங்களுக்கு, வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே நம்ம வீட்டில் தான் இன்னைக்கு பிரியாணி சோறு
ம் ம்
யார் இந்த பக்கம் வராங்களோ அவங்களுக்குலாம் போடுங்க.
அவங்களுக்கெல்லாம் போடுறது.
மாடு வந்தா மாட்டுக்கு வைக்கல் போடுறீங்களா?
மாடு வந்தால் பில்லு போட வேண்டியதுதான். மாட்டுக்கு மாடு வந்தால் மாட்டுக்கு தின்னா போ, மாட்டுக்கு பில்லு போட வேண்டியதுதான்.
ம் வந்தா மாடை பிடிச்சிக்கிறீங்க.
பாப்பா ஒரு இருபது இலை அறுத்துட்டு வந்து வையே, ஓடு ஓட போ.
பாப்பா வந்துக்கிறாங்க.
ஆமாம் வந்தாங்கன்னா
என்னன்னா ஊர்ல இருந்து வருது தெரியுமா மாடு?
எல்லாம் ஜல்லி மாடு வரும், தப்பி தவறி முட்டி போடும், கம்முன்னு இருங்க.
மாடு ப்ரௌடா இருக்கு. நீங்க
ஏ ஆயா காளையை பிடிக்குதாண்டா.
ஜல்லிக்கட்டு வீராங்கனை பெண்மணி இந்த தடவை.
வீர மங்கை கொண்டையம்பள்ளி வீர மங்கை மாடுபிடி வீரர்ன்ட்டு அவார்டு வாங்கிருக்கு ஜனாதிபதி அப்துல் கலாம் கையிலே.
ம் ஆயா மாடு தூக்கிட்டு போறதே சரி. ம் ம்
ஆ சரி ரைட்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் கொட்டுக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் கொட்டி இதுங்க முடியும்.
ஒன்றுன்னா வணங்கினாதான் வாசம் அடிக்கும்.
பாப்பா ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு இலை அறுத்துட்டு வந்து வை போ. அப்புறம் யாராச்சும் வந்தாங்கன்னா அப்புறம் அந்த நேரம் இலை அறுத்துட்டு இருக்க முடியாது. போய் அறுத்துட்டு வந்து வை, வரவங்களுக்கு சாப்பாடு போடணும், போ ஓடு. சமையல் மாஸ்டர் இவங்க தாங்க, பார்த்துங்க
ம் ம் கலாய்க்கிறதுக்கு ஒரு அளவு தான்.
அரிசி ஊற வச்சாச்சா?
செம்மையாக சமைப்பாங்க, அருமையாக இருக்கு.
போட்டாச்சுங்க.
ரெண்டாவது சமையல் அடுத்த குட்டி சமையல் மாஸ்டர் அவங்க நம்ம மஞ்சு.
மஞ்சு தான் டாப்பு. ஏன் மஞ்சு குட்டி?
டாப் அண்ட் டாப் கம்மஞ்சோத்தில், சோள சோத்துல, கேவுரு சோத்துல டாப் அண்ட் டாப், முருங்கைத்தலை குழம்புல டாப் அண்ட் டாப் நம்ம மஞ்சள் சமையல்.
ஏன் அது மட்டும்தான் ஃபேவரட்டான சமையலா?
எல்லாமே
மஞ்சு எல்லா வேலைக்குமே ஃபேவரட்டானவங்க.
படிப்புலேயும் டாப்பு, எல்லாத்துலேயுமே டாப்பு. படிப்புலேயும் ஒன்றாவது ரேங்கு ரெண்டாவது ரேங்கு தான்.
மொத்தத்துல பேரழகி டாப்பு.
பாப்பாட்டு கூட
பாப்பா கை சுட்டுடுமா, அதனால அவங்களுக்கு வேணாம்ட்டா. ஆமா, நீங்க உப்பு எடுத்துட்டு வாங்க போங்க.
அம்மா ஜெல்லி மாடு. ஏய் கிஷோர் மாமா அதை காமி.
எங்கடா ஜல்லி மாடு வருது? சாதா ஜல்லி மாடா? வா குட்டிமா, உப்பு எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்கப்பா.
ஏய் ஜெல்லி மாடு போகுது.
துடுப்பயிர் இல்லாததுல துடுப்பு கிண்ட வருது. ம் கிண்டிட்டீங்களா? எல்லாம் வீட்லயே செய்கிற மசாலா. இதில் வந்து கொத்தமல்லி, வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே போட்டு வறுத்து அதுக்கப்புறம் அரைச்சிருக்கோம். இது கூட ஏலக்காய், சீரகம், மிளகு எல்லா பொருளும் சேர்த்து வீட்லயே அரைச்சி வச்ச மசாலா.
போட்டு வந்து கொண்டாந்து தரேன்.
எடுத்து வச்ச சிக்கன் லெக் பீஸ்.
தள்ளி விட்டு விழுவுது.
பிரியாணி வாசத்துல மயங்கிற போகுது புள்ள.
பிரியாணி வாசத்துல எல்லாம்
ஆ கொஞ்சமா.
போட்டாமா?
இருந்து போதும்.
ம் போதும், அப்புறம் கொஞ்சம் போதும்.
ஆமா.
இன்னும் தூளை போடு.
வதங்கிடும்ண்ணா.
அதை ஏன்
ம்
சொல்றதா?
இதையெல்லாம் எடுத்து விட்ருங்க அப்படியே.
எடுத்துரு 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 எடுத்துரு.
இந்த மஞ்சள் எங்க போயிட்டா?
மஞ்ச
கருவேப்பிலை இன்னும் கூட போடலாம்.
இன்னும் கருவேப்பிலையாண்ணா?
இது என்னப்போ நான் பிடிச்சிக்கிறேன்.
சரி விடுங்க, அவ்வளோதான். வேணாம் வேணாம், நானே பார்த்துக்கிறேன். கடைசியில் வந்துட்டு நான் தான் எல்லா வேலையும் செஞ்சேன் அப்படின்னு ஒரு பெருமையெல்லாம் உங்களுக்கு வேணாம்.
எல்லாம் எப்போ சாப்பிட்றது? நானா பெருமைப்பட்டுக்கல, பசிக்குது, அப்படியே பசி வயிறை கிள்ளுது.
நான் என்ன பண்றது, சிக்கன் வேகணும்ல, வெந்து பொறுமையாக தான் சமைக்க முடியும். உங்க அவசரத்துக்கு நான் தான் பயப்பட முடியும், பிரியாணிலாம் பயப்படாது.
அடுப்பும் பயப்படும், விறக வச்சா அடுப்பும் பயப்படும்.
ம் ம் ம்
விறக வச்சு எரி எரி விட்டா வந்துட்டு போகுது.
தெரியாம தான்
நல்லா கிண்டியோட சுத்தியா
கிண்டிட்டேன். எல்லா இடத்துலயும் அரிசி
ஆ கொண்டா
மஞ்சு வா,
எல்லாம் போயிடுச்சு.
உப்பு இறக்குதான்னு பார்க்கலாம்.
மஞ்சு வாங்க, வந்துக்கிட்டு மஞ்சு கூப்பிடுங்க. மஞ்சு வா.
எப்படி உரைக்குதுன்னு சொல்லுங்க.
ஆஹா சூப்பர், எல்லாமே போதும், அருமையாக இருக்குது.
ம் அதனால் வெளியே எடுத்துருங்க, அதனால் வெளியே எடுங்க.
எல்லாம் பாப்பா இருக்கிறது வாய்ப்பு ஒரு ரெண்டு இலம் தான்.
இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் ஹீட் கம்மியாக இருந்திருக்கலாம். அதனாலே அடியும் போடாம அப்படியே கொஞ்சம்
அரிசி வேணும்டா.
ஆ அம்மா சில்லி போடுறாங்க. Chilli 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 biryani ready ஆயிருச்சு. அடுத்தது chilli
okay.
chicken sixty five வாங்க சாப்பிட்லாம். சில்லி சிக்கன் சாப்பிட்லாமே.
மஞ்சு இன்னைக்கு சைவம் கிளிமாடு பிடிக்க போகலன்னு ஃபீல் ஆகி போச்சு.
பாதி வச்ச பாதி வந்து
ம் சொல்லு சாமி.
இப்போ தயிர் பச்சடிக்கு தான் தயிர் இல்லை.
தயிர் இல்ல.
தயிர் கடையே இல்லையா சார்?
ஆ
இல்லை இல்லை வேகணும்ல அனல என்ன?
ம்
மஞ்சு நாய் தான்.
ஏய், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு மஞ்சள்.
மஞ்சு சிக்கனுக்காண்டி எவ்வளோ பெரிய தட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கா பத்தியா மஞ்சு குட்டி? மஞ்சுட்டி சிக்கன் வேவறதுக்குள்ளே இப்படி வந்து அடுப்பை சுற்றி உட்காந்துட்டான் பையன்.
ஆ டேய், மிளகு பொடி இருக்குது, மிளகு பொடி பெப்பரு
வீடு ஷார்ட்ஸ்ல இருக்கு.
நினைக்கணும்.
மேலே போட்டால் அந்த
சிக்கன் எப்படி இருக்கு மஞ்சு?
என்ன சா எனக்கு ரெண்டு லெக் பீஸ்.
தங்கம் உனக்கு தான் தங்கம் Leg piece.
உனக்கு இல்லை.
ம்
மஞ்சு குட்டி சே சாப்பிடு டக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
சூப்பராக இருக்கு.
நெசமாலுமா மஞ்சு? பரவாயில்லையே. என்னதுண்ணா?
அந்த புதினா அது அப்புறம் அது ஒன்று ரெண்டாவது அரைச்சி ஊற்றின பாரு, அது கொஞ்சம் கம்மியாக இருந்துக்கணும்.
ஆ ஆமாம். நாங்கள் வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு நாட்டுக்கோழி பிரியாணியும் சில்லி சிக்கனும் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.